ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் லஞ்ச் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு லீவு, வீட்டில் இருந்தாருன்னா மோஸ்ட்லி நான் பையனை கூட்டிகிட்டு பார்க் அந்த மாதிரி வெளியில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா அவன் வாரம் முழுக்க வீட்டிலே இருக்கிறதுனால அந்த ஒரு நாளாச்சும் அவன் நல்லா விளையாடணும் அப்படின்றதுனால வெளியில் தான் கூட்டிகிட்டு போனோம். ஆனால் பார்க்குக்கு போனால் அங்கே ஏதோ ஃபங்க்ஷன் போல், என்னன்னு தெரில. நிறைய நம்ம ஊரில் எப்படி பந்தல் போடுறோமோ அந்த மாதிரி அங்கே நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நடக்கலை, மேபி நாளைக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க பார்க்கு மொத்தத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மரங்கள் தான் நிறைய இருக்கும். சரி, லஞ்ச் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஃப்ரைடே கண்டிப்பாக சர்ச்சுக்கு போனோம். ஸோ சர்ச்சுக்கு போகணுன்றதுனால எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு சரி ஸ்நாக்ஸும் எதனா செஞ்சிடலாம், என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது சரி வெங்காய பக்கோடா மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு வீட்டில் வெங்காயம் பஜ்ஜி மிக்ஸ் இருந்தது ஆல்ரெடி. ஸோ அதையே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் வேணும். ஒன்று அந்த பஜ்ஜி மிக்ஸ் வேணும், ப்ளஸ் வந்துட்டு வெங்காயம். வேறு வேலையே கிடையாது, ஈஸியாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு இருந்தது. என் பையன் சாப்பிட்றேன்ற பேரில் தட்டில் கொட்டுறான், கீழே கொட்டுறான், அதில் கொட்டுறான். அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு வழியாகிட்டான் இத்தை. சரின்னு சொல்லிட்டு அவனை மறுபடியும் ஈவினிங் கூட்டிகிட்டு போய் விளையாட வச்சு, ஸோ ஈவினிங் சர்ச்சுக்கு போகிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.